ஏன்பா எல்லாரும் மிக்கி மவுஸ் அவரோ முகமூடிய கழட்டும்போது என்ன நடக்கும்னு பேசுறதில்லையே? ஒரு ஊர்ல ஒருத்தர் மிக்கி மவுஸ் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தாரு. ஹோட்டல் வாசல்லையும் பார்ட்டி ஹால் வாசல்லையும் நின்னுட்டு எல்லார் கூடயும் கை குலுக்குறாரு, போட்டோ எடுத்துக்கிறாரு. ஹே, எல்லாருக்கும் அவர் ரொம்ப பிடிச்சு போச்சு. ஒரு நாள் அவர், நான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டேனே, முகமூடி இல்லாமல நின்னு பார்க்கலாம்னு நினைச்சாரு. அப்படியே மிக்கி மவுஸ் வேஷம் இல்லாமல சாதாரணமா நின்னாரு. ஆனா என்ன தெரியுமா? யாரும் கண்டுக்கவே இல்லை. நேரம் ஓடிட்டே இருந்துச்சு. அப்போதான் அவருக்கு ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுது. அவரை யாரும் பிடிச்சுக்கல. அவங்க எல்லாருக்கும் பிடிச்சது மிக்கி மவுஸ் வேஷத்தை தான். இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுது? சில சமயங்களில் நான் நடிக்கிற கேரக்டரை தான் மக்களுக்கு பிடிக்கும், நம்மை அல்ல. நீங்க நீங்களா இருங்க. உண்மையான உங்களை நேசிக்கிறவங்களை கண்டுபிடிங்க. நம்மை ஸ்பெஷலா காட்டுறது முகமூடி இல்ல, நம்ம மனசுதான் என்பதை எப்போதும் நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. பிரேக் டைம் டைமிங்.